அன்பானவர்களே ஆண்டவர் இயேசு விண்ணகம் செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களிடம் சொல்வார் நீங்கள் உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று இயேசுவின் இவ்வார்த்தைகளுக்கு செயல் வடிவம் கொடுத்தவர் தூய சவேரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது சவேரியார் நற்செய்தி அறிவிப்பதற்காக பயணித்த தூரம் ஏராளம் அது இன்றைக்கு எவராலும் பயணப்பட முடியாத தூரமாகும் புனித நவநாளில் இருக்கும் நாமும் அவரை போன்று நற்செய்தியை அறிவிப்பதில் ஈடுபாடு கொண்டு வாழ்வோம் எதிர்வரும் துன்பங்களை துணிவோடு எதிர்கொள்வோம் அதன் வழியாக இறையொருள் நிறைவாய் பெறுவோம் இணைந்து வாருணைந்து ஜபத்தை ஜிப்போம்கன் தொடக்க ஜபம் என்றென்றும் வாழ்பவரும் எல்லாவற்றையும் படைத்தவருமாகிய இறைவா எல்லா மக்களும் உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறதை நினைத்தருளும் இதோ உம் மகத்துவத்துக்கு எதிராக பலர் அழிவடைகிறார்கள் ஆ சுவாமி உம் ஒரே மைந்தனாகிய இயேசு அவர்களை மீட்பதற்காக தம்முடைய விலை மதியாத திரு ரத்தத்தை சிந்தி எல்லா வேதனைகளை அனுபவித்து கொடிய சாவை அடைந்ததை நினைத்தருளும் ஆண்டவரே அனைவருடைய திவ்ய மீட்பராகிய உம்முடைய திரு மைந்தனை அவர்கள் தங்கள் தீ செயல்களினால் இடிவாதமாய் நிந்திக்க விடாமல் புனிதர் அனைவரின் மன்றாட்டுகளினாலும் உம்முடைய திருச்சபையின் வேண்டுதலினாலும் மன திரும்ப செய்தருளும் உம்மால் அனுப்பப்பட்டவரும் எங்கள் ஆண்டவருமாகிய கிறிஸ்துவை மெய்ய கடவுளாக அவர்கள் ஏற்று வணங்க செய்தருளும் உமக்கும் எங்களை மீட்ட அந்த திவ்ய ஆண்டவருக்கும் தூய ஆவியாருக்கும் முடிவில்லாத காலமும் புகழ் உண்டாக கடவது ஆமீன் நவநாளின் இரண்டாம் நாள் புனிதரின் வார்த்தைகள் நான் நமது ஆண்டவராகிய கடவுளிடம் அவரது திருவுளத்தை அறிந்திடவும் அதை அனுபவித்திடவும் அதை இவ்வுலகில் கருணையோடு நிறைவேற்றிட தேவையான பலத்தினையும் அருளினையும் வேண்டுகிறேன் கொச்சியில் இருந்து உள்ள இயேசு சபையினருக்கு எழுதிய கடிதத்தில் இருந்தது இன்றைய மன்றாட்டு எங்களுக்கு காவலுமாய் அன்புள்ள தந்தையுமாய் இருக்கிற புனித சவேரியாரே இந்த பாரத திருச்சபை எப்பொழுதும் உண்மை நுழையாமல் அரை ஒளி வீசி விளங்கவும் இறைவனின் கருணையால் நாளுக்கு நாள் வளர இறைவனை மன்றாடும்படி உண்மை வேண்டுகிறோம் இப்போது நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம் விண்ணுலகில் இருக்கிற தந்தையே உமது பெயர் தூயது என்ன போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுலம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுகிலும் நிறைவேறுக எங்கள் ஆண்டாடு உணவை எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் நாங்களும் மணிப்பது போல எங்கள் குற்றங்களை அணியும் எங்களோட சோதனை

தந்தைக்கும் மகனுக்கும் தூ யாவியாருக்கும் மாற்றுமே உண்டாகுகத்தில் நவநாள் ஜபம் மிகவும் வணக்கத்துக்குரியவரும் இறை அன்பு நிறைந்தவருமான புனித சவேரியாரே உங்களோடு கூட நெடுஞ்சான் கிடையாய் திவ்ய சன்னிதானத்தை தொழுகிறேன் இறைவன் உம்மை இவ்வுலகில் பல வரங்களாலும் சாவுக்குப் பிறகு முடிவில்லாத மணிமுடியாலும் முடியாலும் அணி செய்தார் என்கிற உண்மை எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அதற்காக அவருக்கு நன்றி கூறி உமது வல்லமையுள்ள மன்றாட்டால் எனக்கு மிக தேவையான நல்ல வாழ்க்கையையும் நல்ல சாவையும் அத்தோடு கூட இறைவனின் திருவுளத்துக்கும் மகிமைக்கும் எனக்கு மன்றாடுகிறேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்ற பெருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக

ஆமேன் இப்போது புனித சபையார் இறைவனை நோக்கி மன்றாடிய ஜபத்தை நாமும் இணைந்து மன்றாடுவோம் ஓ என் இறைவா நான் உம்மை அன்பு செய்கிறேன் நீ என்னை மீட்பீர் என்பதற்காக அல்ல அல்லது உம்மை அன்பு செய்யாதவர்களை முடிவில்லாத தீயில் தள்ளி தண்டிப்பீர் என்பதற்காகவும் அல்ல ஆனால்

வேறு எந்த கைமாற்றை நம்பியாவது நான் உம்மை அன்பு செய்யாமல் நீர் எவ்விதம் என்னை அன்பு செய்தீரோ அவ்விதமே நானும் உமை அன்பு செய்கிறேன் ஏனெனில் நீரே என் அரசு நீரே என் இறைவன் ஆமீன் புனித சவேரியார்க்கு ஒப்பு கொடுக்கப்படும் மன்றாட்ட மாலை சுவாமி கிருபையாயிரும்

எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனித விஞ்ஞாசியாருக்கு சமமான தகுதியும் அன்பும் உள்ள ஞான மகனாகிய புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பாரத நாட்டின் அப்போஸ்தலரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஸ்பெயினில் நவார் பகுதியில் பிறந்தவரான புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் அடிக்கடி கூறியதால் இறை பணிக்கு உண்மையே அர்ப்பணித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முப்பத்தி ஒரு வயதில் குருவாக திருநிலை பெற்றவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நாற்பது நாள்கள் கடுமையான ஒரு சந்தி ஆன்மீக தயாரிப்புக்கு பின் முதற் பூசை நிறைவேற்றியவரே எங்களுக்காக வேண்டிக் புனித இஞ்ஞாசியாரின் செயலாளராக உழைத்து வந்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இந்திய நாட்டுக்கு செல்லும்படி கட்டளை பெற்றதும் மறுநாளே பயணத்தை தொடங்கியவரே எங்களுக்காக மூன்று மாதங்கள் பயணம் செய்து ஸ்பெயின் துறைமுகத்தை அடைந்தவரே எங்களுக்காக கொள்ளும் பதிமூன்று மாதங்களாக பயணம் செய்து பதினோராயிரம் மைல் கடற்பயணத்தை மேற்கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பல நூறு பயணிகள் நோயுற்ற போது அவர்களுக்கு உதவி செய்து தீர்வு உரையாற்றி மறை போதித்தவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஈராண்டுகள் கார் மனத்துற்றை பகுதியில் உழைத்து பரத குல பெருமக்கள் அனைவரையும் கிறிஸ்துவின் மந்தையில் சேர்த்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கையில் சிறுமணி கொண்டு ஒலி எழுப்பி சிறுவர்களையும் தாய்மார்களையும் கோவிலுக்கு அழைத்து வந்து கல்வி ஊட்டியாக இலங்கை மலாக்கா இந்தோனேஷியா பிலிப்பைன்ஸ் வழியாக ஜப்பான் வரை சென்று போதித்தவரே வேண்டிக் கொள்ளும் சீனாவுக்குள் நுழையும் வாய்ப்புக்காக சான்சியன் தீவில் தங்கி இருந்தபோது நோய் வாய்ப்பட்டு நாற்பத்தி ஆறாவது வயதில் இறந்தவரே வேண்டிக்கொள்ளலாம் பத்தாண்டு தூது பணியில் ஐம்பது ஆட்சி பகுதியில் பத்து லட்சம் பேரை இறையரசில் சேர்த்தவரே வேண்டிக்கொள்ளலாம் இந்திய நாடுகளின் அப்போ என்ற சிறப்பு பெயருடன் விசுவாச பரம்பகல் சபையின் பாதுகாவலராய் நியமிக்கப்பட்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஞானத்துக்கும் புனிதத்துக்கும் உத்தம மாதிரியே எங்களுக்காக வேண்டிக் குருடருக்கு பார்வை கொடுப்பவரே

சிலுவையால் எதிரிகளின் படையை துரத்தினவரே எங்களூருக்காக வேண்டிக்கொள்ளும் இறந்தவர்களை உயிர்ப்பித்தவரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கடலையும் புயலையும் கீழ்ப்படுத்தி அடக்கும் வல்லமையைக் கொண்டவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வழியவருக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் துள்ளப்படுகிறவர்களுக்கு தேற்றவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாரத நாட்டிற்கு ஒளிச்சுடரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பல மொழிகளில் உண்மையை அறிக்கையிட்ட மறை வல்லுனரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சொல் செயல் சிந்தனையில் தூய்மை மிக்கவரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்

உலகத்தின் பாவங்களை போக்குகின்ற சர்வேஸ்வரனுடைய செம்மறி பொறுவையாக வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக வேண்டிக் கொள்ளும் அன்பின் நிறைவா வாழ்வழிக்கும் ஓம் திருமகனின் நற்செய்தியை நாங்கள் எங்கள் மக்களுக்கு அறிவிக்க புனித சவேரியாரை அனுப்ப திருவுளமானீர் அவருடைய அயரா உழைப்பினால் பல்வேறு நாட்டு மக்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டதற்காக நன்றியுடன் உம்மை புகழ்கிறோம் அவருடைய மன்றாட்டினால் நாங்கள் உம் அருளாற்றலோடு ஒத்துழைத்து எங்கள் நற்செய்தி வாழ்வை புதுப்பித்து கொள்ளவும் உமது அருள்வாக்கை ஏற்று அதற்கு துணியுடன் சான்று பகரவும் செய்தருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் இறுதி ஜெபம் புனித சவேரியாரே நாங்கள் செய்த இந்த ஜெபங்களை எல்லாம் இயேசுநாதருடைய நாதருடைய திருபாதத்திலே காணிக்கையாக வைத்து நாங்கள் கேட்கிற எங்கள் மன்றாட்டுகளை அவர் எங்களுக்கு நீர் மனு பேசி மன்றாட வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் துதிக்கப்படுகிறதற்கு மிகவும் தகுதி உள்ளவருமாய் அதிசய அற்புதங்களை செய்கிறவருமாகிய புனித சவேரியாரே அனைவரின் மீட்புக்காக உமக்குள்ள ஆசை பெருக்கத்தையும் பாரத மக்களை ஈடேற்றுவதற்கு பத்து வருடமாய் நீர் பட்ட அத்தியந்த பிரயாசை வருத்தங்களையும் பார்த்து மெய்யம் கடவுளை மக்கள் அறியவும் பதிதர் பிரிவினைக்காரர் முதலிய சகலரும் நன்னெறியில் மறுபடி சேரவும் பாவிகள் மனம் திரும்பவும் நல்லவர்கள் தரும் வழியிலே பாங்கமாய் நடக்கவும் ஸ்தலத்திலே இருக்கிற ஆத்மாக்களுடைய வேதனை குறைந்தொழியவும் நாட்டு மக்களுக்குள் சமாதானம் உண்டாகவும் திருமறை உலகமெங்கும் பரவவும் வேண்டிய அனுகிரகத்தை பரம கத்தர் செய்தாரளும்படி அவர் சந்நிதியில் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் புனித சவேரியாரே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் press பண்ணுங்க